ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 21/9/1975. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். பரிஸ்தா என்றால் யாருக்கு ஒரு தந்தையை தவிர மற்ற ஆத்மாக்களுடன் எந்த ரிஸ்தாவும் அதாவது உறவும் இல்லை என்பதாகும். டீச்சர் சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, ஆஹா நான் அப்படிங்கிற அந்த போதை இருக்குதா? அந்த நாள் அந்த ஜொலிப்பு மற்றும் பொலிவு நினைவில் வருதா? அந்த போதையின் நாள் ஆன்மீகமாக இருந்தது. அந்த போதையினுடைய நாள் நினைவில் வந்த உடனேயே போதை ஏறிடுது. இவ்வளோ போதை, இவ்வளோ குஷி, ஸ்தூல கால்களும் சென்று கொண்டிருக்கும் போதே நிகழ்ச்சிக்காக நடனம் ஆடாமல் இயற்கையாகவே நடனம் ஆடுது. மனமும் ஆடுது மற்றும் உடலும் இயற்கையாகவே ஆடிக்கொண்டே இருக்குது. இந்த இயற்கையான நடனமும் நிரந்தரமாக இருக்க முடியும். கண்களால் பார்ப்பது, கைகள் அசைவது மற்றும் கால்கள் நடப்பது அனைத்தும் குஷியில் இயற்கையான நடனம் ஆடுது. அதை பரிஸ்தாக்களினுடைய நடனம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி இயற்கையான நடனம் நடந்து கொண்டே இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. பரிஸ்தாக்களினுடைய கால்கள் தரையில் படுறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பரிஸ்தாவும் ஆகக்கூடிய ஆத்மாக்களும் இந்த உடல் அதாவது பூமியில் கால் வைப்பதில்லை. எப்படி அந்த பூமி மண்ணால் ஆனது, அதே போல் இந்த உடலும் மண் தான் இல்லையா? அப்படி பரிஸ்தாக்களினுடைய கால்கள் பூமியில் இருப்பது கிடையாது. அதாவது பரிஸ்தா ஆகக்கூடிய ஆத்மாக்களின் கால் அதாவது புத்தி இந்த உடல் என்ற பூமியில் இருப்பது இல்லை. இதுதான் பரிஸ்தா நிலையினுடைய அடையாளம். எவ்வளவு பரிஸ்தா நிலையின் அருகில் சென்று கொண்டே இருப்பீங்களோ அந்த அளவு உடல் என்ற பூமியிலிருந்து கால்கள் தானாகவே மேலே செல்லும். ஒருவேளை மேலே செல்லாமல் பூமியில் இருக்குது அப்படின்னா சுமை அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. சுமையுள்ள பொருள் மேலே இருக்க முடியாது. லேசான தன்மை இல்லை, சுமை இருக்குது அப்படின்னா இந்த உடல் அப்படிங்கிற அந்த பூமி மேல் அடிக்கடி கால் வந்துடும். பரிஸ்தாவாக அதாவது லேசாக ஆக மாட்டாங்க. பரிஸ்தாக்களினுடைய கால்கள் பூமியிலிருந்து இயல்பாகவே உயர இருக்கும், உயர வைக்கிறது கிடையாது. யார் லேசாக வைக்கிறாங்களோ அவங்கள பற்றி இவரோ காற்றில் பறந்து கொண்டே இருக்கிறாங்க, நடப்பதில்லை, பறக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல பரிஸ்தாக்களும் உயர்ந்த நிலையில மேலே பறக்கிறாங்க. அந்த மாதிரி பரிஸ்தாக்களின் அதே இயற்கையான நடனத்தை பார்த்தாலும் மேலும் செய்வதிலும் மகிழ்ச்சி வருது. மகாரதி டீச்சர்கள் இந்த இயற்கையான பரிஸ்தாக்களின் நடனத்தை செய்து கொண்டிருக்குதான் இல்லையா? ஒருவேளை தந்தை மாயாவினுடைய கையை வெட்டிவிட்டார் என்றால் யார் வெட்டினாரோ அவர் அடைவர். தந்தையோ அனைத்தையும் செய்ய முடியும். இதோ ஒரு நொடிக்கான கட்டளை. ஆனால் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவர்களுடைய எதிர்காலம் எப்படி உருவாகும்? தந்தை அனைவருக்காகவும் செய்து விடட்டுமா, அல்லது உங்களுக்கு மட்டும் செய்ய வேண்டுமா? பின்போ இன்றைய உலகத்தில் லஞ்சம் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி இதுவும் அந்த பட்டியலில் வந்துடும். எனவே எப்படி நேபாளிலும் சின்ன குழந்தைகளுடைய கையில் கத்தியை கொடுக்கறாங்க. செய்வது அவர்கள்தான், ஆனால் கை குழந்தைகளுடையதை வைக்கிறாங்க. செய்கிறது அவங்க தான், ஆனால் கை குழந்தைகளுடையதை வைக்கிறாங்க. அந்த அளவு செய்ய முடியும். ஆனால் தைரியம் என்ற கை நீங்கள் அவசியம் வைக்கணும். இந்த அளவு செய்யணும் இல்லையா? முழு நாளில் எவ்வளோ நேரம் பரிஸ்தா நிலையில் இருக்கிறோம் மற்றும் எவ்வளோ நேரம் பரிஸ்தாக்களுக்கு பதிலாக மரண உலகத்தின் மனிதனாக இருக்கிறோம் என்ற இது டீச்சர்களுடைய தலைப்பு. தெய்வீக பரிவாரத்தின் உறவுகளில் கூட பரிஸ்தாக்கள் வர்றதில்லை. அவங்களும் எப்பொழுதுமே விலகி இருக்கிறாங்க. அனைத்து உறவுகளும் யாருடன் இருக்குது? ஒருவேளை யாரையாவது தோழியாக ஆக்குனீங்க அப்படின்னா தந்தையிடமிருந்து அந்த தோழியின் உறவு குறைஞ்சிடும். எந்த ஒரு உறவும் சகோதரியின் சகோதரனின் அல்லது வேறு ஏதாவது ஒரு உறவை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா அந்த ஒருவருடன், அதாவது பாபாவுடன் அவசியம் அந்த உறவு லேசாகிடும். ஏன்னா பகிரப்படுது இல்லையா? இதயம் துண்டு துண்டாக ஆயிடுச்சு அப்படின்னா உடைந்த இதயமாக ஆயிடுச்சு. உடைந்த இதயத்தை தந்தையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இதுவும் ஆழமான உறவுகளின் தத்துவமாகும். ஒருவரை தவிர வேறு யாருடனும் எந்த உறவும் இல்லை. தோழனின், தோழியின், சகோதரனின், சகோதரியின் எந்த உறவும் இல்லை. அப்படி இல்லை என்றால் அந்த உறவில் கூட ஆத்மாதான் நினைவு வரும். பரிஸ்தா அப்படின்னா யாருக்கு ஆத்மாக்களுடன் எந்த ரிஸ்தாவும் இல்லையோ, அதாவது எந்த உறவும் இல்லையோ அவர்தான். அன்பை இணைத்து கொள்வது சுலபம், ஆனால் அதன்படி நடப்பது கடினம். அப்படி நடப்பதில் தான் வரிசை எண் உருவாகுது.
இணைப்பதில் அப்படி ஆவறது கிடையாது. அதன்படி நடப்பது சிலருக்கு தெரியுது, அனைவருக்கும் தெரியல. அன்பை கடைபிடிப்பவர்களுடைய வரிசை மாறிக்கொண்டே இருக்குது. லட்சியம் ஒன்றாக இருக்குது, மேலும் லட்சணம் இன்னொன்றாக ஆயிடுது. லட்சியம் ஒன்றாக இருக்குது, மேலும் லட்சணம் இன்னொன்றாக ஆகிடுது. ஆகையினால சிலர் அதன்படி நடக்கிறாங்க, சிலர் இணைக்க மட்டும் செய்கிறாங்க. பக்தர்களும் இணைக்கிறாங்க, ஆனால் அதன்படி நடக்க முடியறது கிடையாது. குழந்தைகள் அதன்படி நடக்கிறாங்க, ஆனால் அதிலேயும் வரிசை கிரமம் இருக்கு. கோடியில சிலர் மற்றும் சிலரிலும் சிலர் தான் அப்படி நடக்க முடியுது. ஏதாவது ஒரு உறவில் கூட ஒருவேளை அந்த உறவின்படி நடந்து கொள்வதில் குறை இருக்குது. உதாரணமாக 75% சம்பந்தம் தந்தையோடு இருக்குது. சில நேரம் 25% வேறு யாருடைய துணையையோ எடுத்தீர்கள் என்றால் அதன்படி நடப்பவர்கள் பட்டியலில் வர முடியாது. அதன்படி நடப்பது என்றால் நடப்பது. இதுவும் ஆழமான விளைவுகள். எண்ணத்தில் கூட எந்த ஆத்மாவும் வர வேண்டாம். இதைத்தான் முழுமையான அதன்படி நடப்பது என்று கூறுவது. எப்படி சூழ்நிலையாக இருந்தாலும், மனதின், உடலின் அல்லது நெருக்கத்தினுடையதாக இருந்தாலும் எந்த ஒரு ஆத்மாவும் எண்ணத்தில் வர வேண்டாம். எண்ணத்தில் கூட ஏதாவது ஆத்மானுடைய நினைவு வருகிறது என்றால் அந்த வினாடியினுடைய கணக்கும் உருவாகுது. அதனால தான் 8 பேர்கள் பாஸ் ஆகிறாங்க. முக்கியமாக 8 பேரின் மகிமை இருக்குது. அப்படியானால் அவசியம் அந்த அளவு ஆழமான விளைவுகள் இருக்கும். மிக கடுமையான சோதனை. அப்படி யாருடைய எண்ணத்தில் கூட யாரும் இல்லையோ அவரைத்தான் பரிஸ்தா அப்படின்னு சொல்றது. எந்த சூழ்நிலையிலும் நிர்பந்தத்திலும் இருக்க வேண்டாம். ஒரு வினாடிக்காக கூட எண்ணத்திலும் இருக்க வேண்டாம். நிர்பந்தனமான சூழ்நிலையிலும் உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா பரிஸ்தா அப்படின்னு சொல்லலாம். உயர்ந்த லட்சியம். ஆனால் இதில் எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. சுலபம், ஆனால் பிராப்தி பல கோடி மடங்கு. எது தந்தையினுடைய உறவினால பிராப்தி ஆகுதோ அது அந்த நேரத்தில் நினைவில் இருப்பது கிடையாது, மறந்துடுறாங்க. அதனால வேறு யாரையாவது ஆதாரமாக எடுத்துக்கொள்றாங்க. பிராப்தி ஏதாவது குறைவா என்ன? கடினத்திலிருந்து சுலபமாக்கக்கூடிய தந்தைக்குத்தான் மகிமை இருக்குது என்று வேறு எந்த ஆத்மாவுக்கும் கிடையாது. ஆகினால கடினமான நேரத்தில் தந்தையினுடைய ஆதரவை எடுக்க வேண்டுமே என்று எந்த ஆத்மாவின் ஆதரவை எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த நேரம் அந்த பிராப்தி மறந்துடுது, பலகீனமானவர் ஆகிடுறாங்க. எப்படி மூழ்கி கொண்டிருப்பவருக்கு ஒரு சிறு மரத்துண்டு கிடைச்சிருதுன்னா அதனுடைய ஆதாரத்தை எடுத்துக்கிறாங்க. அந்த நேரம் மிகவும் பிரச்சனையின் காரணமாக ஒரு சிறு துண்டு எதிரில் வந்தாலும் ஆதாரமாக எடுத்துக்கொள்கிறாங்க.
ஆகையினால அதில் இருந்தும் ஆதாரமற்றவர்களாக ஆகிடுவோம் என்று இந்த நினைவில் இருப்பது கிடையாது. எப்படி மூழ்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறு மரத்துண்டு கிடைச்சிருச்சுன்னா அதனுடைய ஆதாரத்தை எடுத்துக்கிறாங்க. அந்த நேரம் மிகவும் பிரச்சனையின் காரணமாக ஒரு சிறு மரத்துண்டு எதிரில் வந்தாலும் ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதிலிருந்தும் ஆதாரம் அற்றவர்களாகிடுவோம் அப்படின்னு இந்த நினைவில் இருப்பது கிடையாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.